விஜயின் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட சிக்கல். பிரச்சார வண்டி நடுரோட்டில் பஞ்சரானதால் பரிதாபம். அதிர்ச்சியில் தொண்டர்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய இரு மாவட்டங்களில் பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறார். அவருக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பளிக்க காத்திருக்கின்றனர் என்றும் கூறுகின்றனர். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 7 மாத காலமே உள்ளது. இதனால் எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும் வெற்றி பெறும் கூட்டணியில் இடம்பெற வேண்டும் எனவும் திராவிட முன்னேற்றக் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி என அனைத்து கட்சிகளும் தீவிரமாக களப்பணியாற்றி வருகின்றன. இப்படியான நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு புதிய வரவாக தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமான விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியும் களமிறங்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இது மிகவும் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படியான நிலையில் விஜய் 2025 செப்டம்பர் 13ஆம் தேதி முதல் 2025 டிசம்பர் 20ஆம் தேதி வரையிலான ஒவ்வொரு வார இறுதி நாட்களிலும் மாவட்டந்தோறும் தேர்தல் பரப்புரை மேற்கொள்ள உள்ளதாக அறிவித்தார். அதன்படியே கடந்த செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சி மாவட்டம் காந்தி மார்க்கெட் அருகில் உள்ள மரக்கடை பகுதியில் தனது தேர்தல் பரப்புரையை விஜய் தொடங்கினார். திருச்சி விமான நிலையத்திற்கு காலை 9:40 மணியளவில் வந்த அவருக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பும் அளித்தனர். தொடர்ந்து காலை 10:30 மணிக்கு அவர் மரக்கடை பகுதியில் பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றுவார் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் அப்பகுதிக்கு வந்து சேரவே மதியம் 3 மணி ஆகிவிட்டது. இதனைத் தொடர்ந்து அன்றைய நாளில் திட்டமிட்டபடி அரியலூர் மாவட்டத்திற்கு மட்டும் சென்ற அவர் பெரம்பலூர் மாவட்டத்திற்கு செல்ல முடியாத சூழலும் ஏற்பட்டது. அந்த வகையில் பார்த்தால் போலீசார் பல்வேறு நிபந்தனைகள் விதித்தும் அதனை தொண்டர்கள் பின்பற்றாததால் விஜயின் தேர்தல் பரப்புரையில் மிகப்பெரிய சிக்கலே ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் செப்டம்பர் 20ஆம் தேதியான அன்று, அதாவது அவர் தனது இரண்டாவது கட்ட தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார். அதன்படி இன்றைய தினம் நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களில் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாராம். விஜய் பிரச்சாரம் செல்வதற்கான நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாகூர் புதிய பஸ் நிலையம், வேளாங்கண்ணி ஆர்ச்சி, அவுத்திரி திடல், கீழ்வேளூர் ரவுண்டானா ஆகிய 7 இடங்களில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் அனுமதி கேட்டுள்ளனர். ஆனால் புத்தூர் ரவுண்டானா கிழக்கு கடற்கரை சாலையில் மட்டும் விஜய் பிரச்சாரம் செய்வதற்காக போலீஸ் அனுமதி அளித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்துதான் இன்றைய தினம் மிகவும் சிறப்பாக அவர் பரப்புரையாற்ற இருக்கிறார் என்றும் கட்சி சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அவர் ஏற்கனவே பரப்புரையாற்றிய திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகளும் இன்னல்களும் அவருக்கு ஏற்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து இவர் இந்த நாகப்பட்டினம் பிரச்சாரத்திலும் இவருக்கு பல பிரச்சனைகள் வரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இதன் காரணத்தினால் தவெக தொண்டர்கள் அனைவருமே பெரும் பரபரப்பை எட்டியுள்ளனர்.